தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்திய இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான காவல்துறை, சிறைத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை இரண்டாம் நிலை காவலர் பதவிகளுக்கான எழுத்துத் தேர்வு கடந்த பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று நடைபெற்றது. இதில் தேர்ச்சி பெற்ற தகுதியான விண்ணப்பதாரர்கள் மொத்தம் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பேருக்கு உடல் தகுதி தேர்வு இன்று முதல் வரும் பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நடைபெறவுள்ளது. இந்த தேர்வு இன்று ஈரோடு சிறப்பு அதிரடிப்படை காவல்துறை தலைவர் முருகன் அவர்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் அவர்கள் ஆகியோர் தலைமையில் தூத்துக்குடி தருவை மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று நானூற்று எழுபது விண்ணப்பதாரர்களுக்கும் நாளை நானூற்று ஐம்பது ஐம்பத்து ஒன்பது விண்ணப்பதாரர்களுக்கும் உடற்தகுதி தேர்வு ந- நடைபெறவுள்ளது. இதில் தேர்ச்சி பெறும் விண்ணப்பதாரர்கள் அடுத்த மூன்று நாட்களில் நடைபெறும் உடற்திறனாய்வு தேர்வில் கலந்து கொள்ள உள்ளார்கள். உடற்தகுதி தேர்வு பாதுகாப்பு பணிக்காக தூத்துக்குடி தலைமையிடத்து காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மேற்பார்வையில் ஐந்து காவல் துணை கண்காணிப்பாளர்கள், பதினைந்து காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உட்பட போலீசார் மற்றும் காவல் பணியாளர்கள் என மொத்தம் இருநூற்று ஐம்பது பேர் இந்த உடற்தகுதி தேர்வு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.